ஜாலியான வாழ்க்கை பயணத்தில் திரும்ப ஒரு தலைப்பில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்று எக்ஸ் ஆக்சிஸ் என்பது இம்பார்ட்டன்ஸையும் ஒய் ஆக்சிஸ் என்பது ஃப்ரீக்குவன்சி ஆஃப் யூஸ் என்பதையும் கொண்டு ஒரு தேவை, ஸோ கண்டென்ட் ஒரு பொருள் சார்ந்த ஒரு தேவை, இதை பற்றி பார்க்க போகின்றோம். ஓகேங்களா? ஸோ இம்பார்ட்டன்ஸும் ஃப்ரீக்குவன்சி ஆஃப் யூஸும் இது ரெண்டும் இருக்கும் பட்சத்தில் தான் வந்து அது வந்து என்னவாக இருக்கும், ஒரு க்ரோத் இருக்கும். அப்படி க்ரோத் இருக்கிற உங்களுக்கு தேவையான ஒரு கண்டென்ட். ஸோ கண்டென்ட் என்பது ஒரு பொருள். ஸோ உங்களுக்கு தேவையான ஒன்றை டிட்டர்மின் பண்ணக்கூடிய ப்ராசஸை பற்றி பார்க்க போகிறோம். இதை first define your need. So define your need அப்படின்றதில் வந்து என்னவாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னாக்கா, ஒன்று தயா தயாரிப்பாக இருக்கலாம், இல்லை விளக்கமாக இருக்கலாம், இல்லை விற்பனையாக இருக்கலாம், இல்லை சந்தைப்படுத்தலாக இருக்கலாம், இல்லை உத்திகளாக இருக்கலாம், இல்லை சீரமைத்தலாக இருக்கலாம், இல்லை தேவைப்படுதலாக இருக்கலாம். ஸோ இதில் ஏதோ ஒன்று உங்களுடைய தேவையாக இருக்கும். அந்த தேவைக்கு நீங்கள் ஒரு கண்டென்ட். ஸோ கண்டென்ட் என்பது உங்களிடத்தில் அதற்கு ஒரு மதிப்பு, அதை இருக்கக்கூடிய அந்த இதுவை வந்து நீங்கள் டிட்டர்மைன் பண்ணுறீங்க. ஸோ அதை அடையாளம் கண்டுபிடிச்ச பின்னாடி உடனடியாக நீங்கள் செய்ய வேண்டிய அடுத்த வேலை ரெண்டாவது என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, மெசேஜிங் அண்டு பொசிஷனிங். ஸோ நிலைப்படுத்தல் மற்றும் செய்தி அனுப்புதல். ஸோ நிலைப்படுத்தல் மற்றும் செய்தி அனு அனுப்புதலில் சில முக்கியமான விஷயங்கள் இருக்குது. நிலைப்படுத்தல் அப்படின்றது வந்து அது வந்து எந்த சூழலையும் சமாளித்து நம்மளுக்கு பயன் கொடுக்கக்கூடிய ஒரு ட்ரெண்டு, அது நிலைப்படுத்தல். செய்தி அனுப்புதல் அப்படின்றது வந்து ஒரு லிமிட்டோடு நிறுத்தாமல் அதனோட பாசிபிலிட்டிஸ் வேஸில் உங்களோட இதுவை நடத்துறது வந்து செய்தி அனுப்புதல் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதில் நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்திங்கன்னா, அண்டர்ஸ்டாண்டிங், நம்ம புரிந்து கொள்ளுதல். இந்த புரிந்து கொள்ளுதலில் ரெண்டு விஷயத்தை புரிஞ்சிக்கணும். மெசேஜு பொசிஷனில் என்ன புரிஞ்சிக்கணும் அப்படின்னா, ஒன்று ஐடியல், ரெண்டு வேல்யூ. ஐடியல் என்பது தனித்துவமானது, வேல்யூ என்பது மதிப்பு. ஸோ அது சார்ந்த புரிதல் வந்து நம்மகிட்ட இருக்கணும். ரெண்டாவது புரிதல்.
ரெண்டாவது வந்து ஐடென்டிஃபையிங். ஐடென்டிஃபையிங் அப்படின்னா யூனிக்னஸ், ஸோ தனித்துவமும் அப்புறம் வந்து டிஃப்ரென்ஷியேஷன் ஃப்ரம் காம்படிஷன். ஸோ உங்களோட தனித்துவம் நீங்கள் போட்டி போடும் இடத்துல அதற்கான ஒரு நிர்ணயம், இது ரெண்டுத்துக்கும் ஒரு இது பார்த்துக்கணும். அடுத்து கோர் வேல்யூஸ். கோர் வேல்யூஸ் அப்படின்றது வந்து ப்ராசஸ் டு டெலிவரி. ஸோ எடுத்துகிட்டு செல்லும் வழிமுறைகள் தான் வந்து ப்ராசஸ் டு டெலிவரி. ஸோ அதுக்கடுத்து அனாலிசிஸ். அனாலிசிஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா என்ன பண்ணணும் அப்படின்னாக்கா உங்கள் மதிப்புகள் என்ன அப்படின்றது தெரியணும். உங்களுக்கு சப்போர்ட்டிங்காக இருக்கக்கூடிய மெசேஜஸ் என்ன அப்படின்னு பார்க்கணும். உங்களோட டோன் வாய்ஸ் என்ன அப்படின்றத பார்க்கணும். கன்சிஸ்டன்சி அப்படின்றது என்ன அப்படின்றத பார்க்கணும். ஸோ இதில் வந்து நீங்கள் ஒரு டிசைன் பண்ணிட்டீங்க அப்படின்னாக்கா ஸோ நீங்கள் நினச்சதுக்கு அடுத்த ஸ்டெப், நீங்கள் உருவாக்குற அந்த கண்டென்ட்டுக்கு அடுத்த ஸ்டெப்பு வந்துட்டீங்கன்னு அர்த்தம். அடுத்து மூணாவது வந்து கண்டென்ட் பில்லர்ஸ். கண்டென்ட் பில்லர்ஸ் அப்படின்றது என்ன அப்படின்னா உங்கள் இலக்குகளை பயன்படுத்துவோர் தொடர்புடைய முக்கிய தகவல்கள், கருப்பொருட்கள். ஸோ அதில் என்ன இருக்குது, ஏன் பயன்படுத்தணும் அப்படின்றத பற்றின ஒரு ஃப்ளோ. ஸோ அதுதான் வந்து பில்லர்ஸ் அப்படின்றதுல வந்து சொல்கிறாங்க. ஸோ அந்த பில்லர்ஸ் வந்து எப்படி டிட்டர்மின் பண்ணலாம் அப்படின்னா, ஒன்று வியூகத்தின் அடித்தளம், ரெண்டு நிபுணத்துவம், மூன்று இலக்குகள். ஸோ இது மூணுத்தையும் கண்டென்ட் பில்லரில் கரெக்டாக டிசைன் பண்ணோம் அப்படின்னாக்கா மூணாவது ஸ்டேஜு கம்ப்ளீட்டட். நாலாவது stage content plan. Content plan என்னத்துக்கு சார் வேணும் அப்படின்னா ஈர்க்கவும் ஈடுபடுத்தவும். ஸோ நம்மளுக்கு என்ன வேணுமோ அதை ஈர்க்கிறதுக்கும் ஈடுபடுத்துறதுக்கும் நம்மளுக்கு வேணும். ஸோ இதில் வந்து என்ன சார் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னாக்கா சர்ச் என்ஜின் ஆப்டிமைஸ். ஸோ தேடல், அதை இயக்குவதற்கான ஒரு அமைப்பு, அதில் பயன்பெறுவதற்கான ஒரு நுட்பம், இது வேணும். ஸோ இதை டிட்டர்மின் பண்ணிட்டீங்கனாக்கா அதை பேஸ் பண்ணி உங்கள் கண்டென்ட்டை வந்து அட்ஜஸ்ட் பண்ணி டிசைன் பண்ணுவீங்க. அட்ஜஸ்ட் பண்ணி டிசைன் பண்ண உடனே அடுத்து ட்ராஜிட்டி. ட்ராஜிட்டின்றது வந்து அது வந்து கம்ப்ளீட் ஷேப்புக்கு கொண்டு போகிற ஒரு ப்ராசஸ். அடுத்து வந்து ரிசர்ச். ஸோ வந்தது வந்து கரெக்டாக இருக்கா அப்படின்றது ரிசர்ச். அடுத்து அனாலிசிஸ். ஸோ பயன்கள் கரெக்டாக வருதா. அடுத்து ஃபீட்பேக். ஃபீட்பேக் தான் வந்து முக்கியம்.
ஸோ இந்த ப்ராசஸில் கொண்டு போனோம் அப்படின்னாக்கா நாலாவது ஸ்டெப்பும் கம்ப்ளீட்டட். அஞ்சாவது ஸ்டெப்பு வந்து ரீபர்பஸிங் ட்ராஜடி, வேறு பயன்பாட்டுக்கு மாற்றுதல். ஸோ இப்போ உங்கள்கிட்ட ஒன்று கிடச்சிச்சு, அது எப்படியெல்லாம் பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஓல்டு டு நியூ மாற்றி பயன்படுத்தலாம். உங்கள்கிட்ட இருக்கிறது ஓல்டாக இருந்தாலும் அது நியூக்கு மாற்றி பயன்படுத்துகிற டெக்னிக் தெரியணும். சிறிய மாற்றங்களுடன் மீண்டும் பயன்படுத்தல் அது தெரியணும். அடுத்து ஒரு பொருளுக்கு புதிய உபயோகம் நோக்கம் வழங்குவது. இப்போ புதுசாக ஒன்று டிசைன் பண்ணி இம்ப்ளிமெண்ட் கொண்டு வராங்க அப்படின்னா அதுக்கான ஒரு ட்ரெண்டு. அதோடு இல்லாமல் இதில் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா எதெல்லாம் ரீசைக்கிளாக யூஸ் ஆகணும், எதெல்லாம் ரீபர்பஸாக யூஸ் ஆகணும், எதெல்லாம் ரீயூஸாக யூஸ் ஆகணும், எதெல்லாம் ரெடியூஸ் பண்ணணும், எதெல்லாம் ரெஃப்யூஸ் பண்ணணும், இந்த ப்ராசஸும் வந்து இதில் கரெக்டாக வந்து நீங்கள் டிட்டர்மின் பண்ணும்போது உங்கள் கண்டென்ட்டானது ஸ்டேபிளாக இருக்கும். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா காப்பி ரைட்டிங். காப்பி ரைட்டிங்கில் முக்கியமான விஷயம், உங்கள் கண்டென்ட்டோட எழுத்து வடிவம் இப்போ தான் வருது. எழுத்து வடிவம் வரும்போது என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கவனத்தை ஈர்க்கும், ஆர்வத்தை தூண்டும் வகைகள் இதில் எழுதுதல். இதில் வந்து முக்கியமான ஒரே ஒரு கான்செப்ட் வந்து சைக்காலஜி அப்ளிகேஷன். ஸோ சைக்காலஜி அப்ளிகேஷனை பயன்படுத்தி அந்த கவனத்தை ஈர்க்கவும் ஸோ ஆர்வத்தை தூண்டும் வகையில் நீங்கள் ரைட்டிங்ஸை ப்ரெசன்ட் பண்ணீங்க அப்படின்னா உங்கள் கண்டென்ட் வந்து கரெக்டாக ரீச் ஆகும். கடைசியாக டிசைன். ஸோ ரைட்டிங்க்கு அடுத்து வந்து பேட்டர்ன் டிசைன், வடிவமைப்பு. இதில் நீங்கள் என்னத்துக்காக வடிவமைச்சிருக்கீங்க, உங்களுக்கு என்ன தேவையோ அதனோட அத்தனை ப்ரொஜெக்ஷன்ஸும் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா எண்ணம், வடிவமைப்பு, சூழ்ச்சி, அப்புறம் வடிவமைப்பு திட்ட அமைப்பு, ஆடல் என எத்தனை ஆக்ஷன்ஸ் இருக்கோ அத்தனை ஆக்ஷன்ஸையும் டிசைன் பண்ணிக்கலாம். இப்படி தான் உங்களுக்கான ஒரு கண்டென்ட்டை டிசைன் பண்ணீங்க அப்படின்னா அது ஃப்ரூட்ஃபுல்லாக அமையும். நல்லா இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.